அன்பு நேயர்களே வணக்கம். ஓல்ட் is gold, பழைய பாட்டு தான். அந்த பழைய பாடல்கள், இந்த பழைய பாடல்களெல்லாம் நம்பி நீங்க சொல்லலாம். அது ஆன்மீக உணர்வை ஊட்டக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டப்படும் போது ஆறுதலை கொடுக்கக்கூடியது, நல்ல இனிமையான இசை, அற்புதமான சொற்கள். அப்படிப்பட்ட பாடல்களைத்தான் நம்ம இதுல வந்து கண்ணாபின்னா பாடலெல்லாம் நம்ம சொல்றது கிடையாது. அருமையான பாட்டு. 1969ல அதே மாதிரி ஒரு நல்ல படம் துலாபாரம் அப்படின்னுட்டு ஒரு படம் வந்தது. ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும் துலாபாரம். ரொம்ப அதாவது அதுல அழாதவர்கள் கிடையாது. எங்களுக்கு 1969ல ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோன்னுட்டு வாத்தியாருங்களே கூட்டிட்டு போனாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மாரல் வகுப்புன்னுட்டு ஒண்ணு இருக்கும். இந்த மாரல் வகுப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தறி வாத்தியார் இருப்பாரு. அப்புறம் மாரல் கிளாஸ் வாரத்துக்கு ஒரு தரம் வைப்பாங்க. சாயங்காலத்துல நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி மரத்தடியில கீழே உட்கார்ந்து அவர் பாத்தீங்கன்னா அந்த வாத்தியார் சில நேரத்துல படத்தை பத்தி கூட சொல்லுவாங்க. படத்தை பத்தி சொன்னா என்ன அர்த்தம்? பசங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாரல் தான் இருக்கு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேன்னுட்டு ஒரு பாட்டு சொல்லி நாங்கள் நமக்கு புரிய வைப்பார். அது ஒரு பக்கம் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், கம்பராமாயணம் எல்லாம் அது காலையில இருக்கும். சாயங்காலம் இப்படிப்பட்ட நல்ல பாடல்கள், இல்லை யாருக்காவது ஒருவருக்கு வந்து கதை சொல்ல வைக்கிறது அப்படி இருக்கும். அப்ப பாருங்க, அப்ப கவர்மெண்டே பர்மிஷன் தந்து அந்த பசங்களுக்கு வந்து ஒரு கன்செஷன் டிக்கெட்டா ஃப்ரீ டிக்கெட்டான்னு தெரியல, ஒரு ஷோ, ஸ்பெஷல் ஷோ. அந்த ஸ்பெஷல் ஷோ பார்த்தா கண்ணெல்லாம் தண்ணி. அதுல அந்த 3 குழந்தைகளையும் அவன் கடைசி நேரத்துல, எனக்கு இன்னும் அந்த காட்சிகள் நினைவு இருக்கு, திரும்ப அந்த படத்தை பார்க்கிற தரும் பொழுது அவங்க பசியோட துடிச்சு, ஒருவன் ஏன் திருட்டு பண்றான், அங்க ஒரு பண்டம் இருக்கு, தரத்துக்கு விருப்பம் கிடையாது, இவங்கிட்ட காசு கிடையாது, பசி பசி வந்தால் பத்தும் பறக்கும், அதுவும் சின்ன குழந்தைங்க. அவன் திருடும் போது அந்த சுடு தண்ணி, சுடு எண்ணெயையும் சுடு தண்ணி எடுத்து ஊத்துவான். எப்படிப்பட்ட எப்ப எடுக்கப்பட்ட படம்! ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ வேண்டியவர்களுக்கு எப்படியெல்லாம் மாறி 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 ரொம்ப அது சொல்லவே முடியாது, விவரிக்கவே முடியாத ஒரு அற்புதமான ஒரு படம். அந்த படம் வந்து வின்சென்ட் டைரக்ஷன். இவரு நமக்கு இப்போ கிறிஸ்துவத்துக்கு மாறிட்டாரு அவரு ராஜன், ஏவிஎம் ராஜன், ஏவிஎம் ராஜன், சாரதா, காஞ்சனா, முத்துராமன் இவர்களெல்லாம் நடித்த ஒரு அருமையான படம். இந்த படம் வந்து மலையாளத்துல தான் எடுத்து அதை தான் ரீமேக் பண்ணி தமிழ்ல எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்ல வந்து ரெண்டுத்துக்கும் இசையமைப்பு வந்து ஒரே விதமான இசையமைப்பு. இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டினுடைய டிட்டோ மியூசிக் அப்படியே மலையாளத்துல இருக்கும். நான் கூட நினைச்சேன் இங்கிருந்து தான் மலையாளத்துக்கு போச்சுன்னு நினைச்சேன். ஆனா மலையாளத்துல தான் இங்க வந்தது. மலையாளத்துல பாடல்கள் நிறைய இருக்கு. நம்ம இப்ப பாட்டை பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோடக்ஷனா தான் இது. அந்த பாட்டு ஒண்ணு ஒண்ணு முத்து முத்தா இருக்கும். அந்த ஓப்பனிங் சாங் இன்னைக்கு எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. ஓப்பனிங் சாங் ஒரு விழாவில் வந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டான்ஸ், வாடி தோழி கதாநாயகின்னுட்டு. அது வசந்தாவும் சுசீலாவும் இனிமையான குரல்ல பாடக்கூடிய சாரதாவும் காஞ்சனாவும் ஒரு நடன காட்சி ரொம்ப அற்புதமா இருக்கும். படம்லாம் நல்லா தான் போகும். ஆனா பின்னாடி தான் ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கும். நமக்கே அதுக்கு அந்த கஷ்டம் வந்த மாதிரி இருக்கும். அதுல கவியரசு கண்ணதாசன் தான் எல்லா பாடல்களும். மனுஷனுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி பூந்து விளையாடி இருப்பார் பாருங்க. இந்த வாடி தோழி கதாநாயகி, சிரிப்போ இல்லை நடிப்போ, அது சிங்கார சிரிப்பு ஒரு பாட்டு, அருமையான பாட்டு, சவுந்தரராஜனுடைய பாட்டு. இது ரெண்டும் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா. அடுத்த பாட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அவருக்கு ரொம்ப ஹை லிட்ரேச்சரா எழுதியிருப்பார். சங்கம் வளர்த்த தமிழ், தாய் தந்த ஒரு அருமையான தமிழ். அதுல பாத்தீங்கன்னா இந்த காவடி சிந்தெல்லாம் எழுதியிருப்பார். தோட்டத்திலே தென்னை இரண்டு முற்றி திரண்டு அருமையான ஒரு சந்தத்தை எடுத்து திருக்குற்றால குறவஞ்சியினுடைய சந்தம் நினைக்கிறேன் எடுத்து உபயோகப்படுத்தியிருப்பார். சங்கம் வளர்த்த தமிழ் அப்படின்னுட்டு ஒரு டி.எம். சௌந்தரராஜன் சுசீலா பாடக்கூடியது. அதை விட ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு பூஞ்சிட்டு கன்னங்கள். பொங்கல் பிறந்தாலும் தீபம், ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே, இந்த ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே. என்ன அருமையான ஊரெல்லாம் கொண்டாடுகின்ற பொழுது வயிற்றுக்கு சோறு இல்லாமல் தவிக்கக்கூடிய தவிப்பை அப்படியே எடுத்து சொல்வது. இப்ப நம்ம பார்க்க போற பாட்டு இதுல ஜேசுதாஸ் பாடக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டு மலையாளத்திலேயும் இருக்கு. ஒரே மெட்டு தான், மெட்டுல வார்த்தைகள் மாறி அவர் பாடி இருக்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி பிஜிஎம்ல இருந்து எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். ஆனா கவியரசு கண்ணதாசன், நான் அந்த மலையாள பாட்டையும் கேட்டேன். மலையாள பாட்டு கிட்டத்தட்ட தமிழ் பாட்டாட்டம் வார்த்தைகள் எல்லாம் இருக்கு, புரியுது. ஆனாலும் இதுல கண்ணதாசன் ரெண்டு சரணம் அடிச்சு பொளந்து கட்டி இருப்பார். காற்றினிலே பெரும் காற்றினிலே ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். அற்புதமான வரி. ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். காலமெனும் கடலினிலே சொர்க்கமும் நரகமும் அக்கறையோ இக்கரையோ. அக்கறையோ, என்ன வார்த்தையை பாருங்க. கரை காண முடியாது, துன்பத்தில் இருக்கிறவனுக்கு கரையை காண முடியாது. அக்கறையில போனாலும் இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி போனாலும் அதை அடைய முடியுமா? காலமெனும் கடலினிலே சொர்க்கமும் நரகமும் அக்கறையோ இக்கரையோ. ஜேசுதாஸ் அதிகமான பின்னணி இசை இல்லாத நம்மை மனதை அப்படியே உருக்கி உருக்கி கரைக்கின்ற வண்ணம் பாடுகின்ற அந்த விதம் இருக்குது இல்லையா, ரொம்ப அழகான ஒரு அற்புதம். காற்றினிலே பெரும் காற்றினிலே ஆரம்பிப்பார். ஏற்றி வைத்த தீபத்திலும் இருள் இருக்கும். என்ன அழகான வரி தெரியுமா?
இந்த அக்கறையோன்னு சொல்லும் பொழுது அவருடைய அந்த ஓசை ஓங்காரம் போல ஒலிக்கும். அடுத்த சரண ரெண்டு சரணம் பின்னி எடுத்திருப்பார் கண்ணதாசன். கவியரசன் அவர் தான் கவியரசன். ஆண்டவனும் கோயிலில் தூங்கிவிடும் வேளையில் யாரிடத்தில் நீதி கேட்பது? யோசிச்சு பார்க்க முடியுமா? ஆண்டவனும் கோயிலில் தூங்கிவிடும் வேளையில் யாரிடத்தில் கேள்வி கேட்பது? ஏழைகளின் ஆசையும் கோயில் மணி ஓசையும் நினைச்சு கூட பார்க்க, வேறுபட்டால் என்ன செய்வது? தர்மமே மாறுபட்டால் எங்கு செல்வது? ஏழைகளின் ஆசையும் கோயில் மணி ஓசையும், அந்த நம்பிக்கை தருவது தானே. ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன்னு இவர் தானே எழுதியிருக்கிறாரு. தேவன் கோயில் மணி ஓசைன்னுட்டு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா? ஏழைகளின் ஆசையும் கோயில் மணி ஓசையும் மாறுபட்டால் என்ன செய்வது? வேறுபட்டால் என்ன செய்வது? தர்மமே மாறிவிட்டால் எங்கு நிற்பது? என்ன அழகான வரி தெரியுமா? அத ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்முடைய மனதை அப்படியே போட்டு நசுக்கும் இந்த பாட்டு. அதுக்கு அடுத்ததுதான் இந்த ரொம்ப அழகா இந்த, அதாவது இந்த வாழ்க்கையே ஒரு நாடகம், இது ஆளுக்கு ஒரு பாத்திரம், ஆளுக்கு ஒரு பாத்திரம், ஆடுவது நாடகம், ஆளுக்கு ஒரு பாத்திரம், இறைவனுக்கு வேஷம் என்னவோ. ஆடவிட்டு பாடுவான், மூடுதிரை போடுவான், மேடை அவன் மேடை அல்லவோ, மேடை அவன் மேடை அல்லவோ. அவன்தான் இயக்குகிறான். ஆட்டு இது இது இந்த வரிதான், இந்த வரிதான். இது பாத்தீங்கன்னா கண்டென்ட் ஒரே கண்டென்ட் தான். ஆனா கண்ணதாசன் இதை வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு விதமா பயன்படுத்துறார். இந்த பாட்டு தானே, மேடையவன் மேடை அல்லவோ, ஆட விட்டு பாடுவான், முழுதிரை போடுவான், ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. இதுவும் இவர் தான் எழுதுறார். இப்போ ஒரே கண்டென்ட் தான், ஆனா வேற இடத்துல 69ல எழுதின பாட்டு திரும்ப 74 75க்கு வருகின்ற பொழுது நான் சொல்லுகின்ற அந்த காலங்கள் எல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டுதான் சொல்லுகின்றேன். அதனால நீங்க 75 பதிலாக 78ன்னுட்டு நீங்க கரெக்ட் பண்ணிக்கிங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் அந்த ஆண்டை பற்றிய சிந்தனை கிடையாது. துலாபாரம் முன்னாடி வந்தது, அவன்தான் மனிதன் பின்னாடி வந்தது. இந்த வரிகளை எடுத்து வேற ரூபத்துல வேற மெட்டில் அவர் கொடுக்கின்ற பொழுது அது ஒரு அபாரமா இருக்கு. ஆட விட்டு பாடுவான், மூடுதிரை போடுவான், முடிஞ்ச உடனே ஸ்கிரீனை இழுத்து விட்டுருவானா? ஸ்கிரீன் இழுத்து விடுறவன் அவன் தான், நம்ம கிடையாது. அது வரை நம்ம ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவன் கொடுத்த வேஷம், யாரு கொடுத்த வேஷம்? அவன் கொடுத்த வேஷம், அதை ஆடுகிறோம். மூடுதிரை போடுவான். காரணம், நம்ம போயிட்டு நான் இந்த கேரக்டர்ல நடிக்கலன்னுட்டெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம உத வாங்கணும்னா உத வாங்கணும், உத கொடுக்கறதா இருந்தா உத கொடுக்கணும், காசு பணத்தோட வாழ்ற மாதிரி இருந்தா வாழணும், இல்லாட்டி போனா பிச்சை எடுக்கிற மாதிரி இருந்தா, ஏன்னா மேடை அவன் மேடை அல்லவோ.
தர்மமே பாதையவன் பாதை அல்லவா, அடுத்த வரியில சொல்றார், ஒரு பாதையவன் வகுத்து கொடுத்திருக்கிறான் அப்படின்னுட்டு. இந்த பாட்டு எவ்வளவு அழகான பாட்டு தெரியுமா? இது ரொம்ப பேரு அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு அநேகமா கேட்டிருப்பீங்க. கேட்கும்போது நம்ம கேட்டு முடிச்ச உடனே நம்ம மனசுல வந்து ஒரு விதமான ஒரு இறுக்கம் இருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும், ஏதோ ஒரு புதிய உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். கண்ணில் ரெண்டு சொட்டு கண்ணீர் வரும், நம்முடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனை வரும். அத்தனையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பாட்டு தான் துலாபாரத்தில் வருகின்ற இந்த பாட்டு.